வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக ஒரு நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் உக்கடம் வழியாக சுந்தராபுரம் சிக்னல் இடையர்பாளையம் செல்லும் சாலையில் மாச்சம்பாளையம் மெயின் ரோட்டில் ஐந்து சென்ட் வடக்கு பார்த்த, அதாவது நாற்பது அடி அகலம், ஐம்பத்தி ரெண்டு அடி நீளம், டிடிசிபி அப்ரூவ்டு சைட் விலைக்கு வந்துள்ளது. நாற்பது அடி ரோட்டில் அமைந்துள்ளதால் கமர்ஷியலாக ஹாஸ்பிட்டல், சூப்பர் மார்க்கெட் இன்னும் பல உருவாக்க ஒரு தகுந்த இடம். சென்ட் இருபது லட்சம் தான் சொல்லுகின்றார்கள், பேசிக்கொள்ளலாம். வணக்கம்.